வெறும் எம்டி மக்களே.
ஆமா ஒண்ணுமே மக்களே.
எம்டி மக்களே, இதுல ஒண்ணுமே இல்லைங்க.
என்ன பெருசாக இருக்கு?
பெருசா இருக்கு மக்களே.
ஆமா மக்களே.
வணக்கம் மக்களே, நாங்க தேனைக்கு போறோங்க. தேன் அங்க இருக்குதுங்க.
மேலே இருக்கா? எங்கே இருக்கா?
அதோ மேல அங்க
அதான் இந்த பக்கமாக போடு. அவ்வளோதான். அட ஈத்து கீழே தள்ளி விட்டுரு. அவ்வளோதான். ஓகே, அங்கேயே உட்காரு, கொலை பறக்கட்டும். இரா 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 இரா, கொலை போட்டா.
டேய் பால் அதுல இருக்குதுடா பாரு.
ப்ரோ நீங்கள் அதை எடுத்துன்னு வாங்க, அதில் தான் தேனே இருக்குது. அந்த மேலே இருக்கு பாருங்க.
குச்சி இது வெறும் ஆடலைங்க.
அந்த அடையில பாருங்களேன்.
மேலே ஏறிக்கோ.
பாத்து பசங்களா. கிளவி எடுக்க வேணா.
தேனா கட்டுங்க.
ஒழுங்கா ஒழுங்கா.
இருப்பா இருப்பா, பொறுமையா, ஆள் பொறுமையா. நூறு
மக்களே, செம டேஸ்டியா இருக்குங்க.
செம டேஸ்டுங்க.
அருமையா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கீழே ஒழுகுறான் பாருப்பா, பொறுமையாக சாப்பிடுங்க.
ஏய் மண்டையில தேனு. அசல மண்டை.
பாருங்க மக்களே, தேன்.
வாயிலிருந்து எந்த ஆமா மக்களே,
சூப்பரா இருக்கு மக்களே. சூப்பரா இருக்கு மக்களே.
செம டேஸ்ட் மக்களே.
மக்களே, கமெண்ட்ல என்ன குறைன்னு நீங்களே சொல்லுங்க.
இது எம்டி மக்களே. ஆமா மக்களே, ஒண்ணுமே மக்களே.
எம்டி மக்களே, இதுல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ஆ, என்ன பெருசாக இருக்கு.
பெருசா இருக்கு மக்களே.
பெருசா இருக்குங்க.
ஆனா
ஆமா மக்களே, ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்ல.